Hi friends, இது renuanbu channel. என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஓகே, நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக்
பருவம் ஒன்று இயல் மூன்று அறிவியல் ஆத்திச்சூடின்ற டாப்பிக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க டாபிக் உள்ளே போகலாம். அகர வரிசையில் அறிவு அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். அகர வரிசையில் அறிவுரையை சொல்கிற இலக்கியம் வந்து ஆத்திச்சூடி. அ ஆ இ ஈ அந்த வரிசையில் வந்தாலே அது ஆத்திச்சூடி தான் வரும். அதில் புதிய ஆத்திச்சூடி அப்படின்ற டாபிக் இருக்குது. அந்த புதிய ஆத்திச்சூடியை எழுதினவர் பாரதியார். இப்போது அறிவியல் ஆத்திச்சூடி பாடல் பற்றி பார்க்கலாம் வாங்க. அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் சிந்தனை கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். இந்த பாடலை எழுதினவர் நெல்லை சு முத்து. இப்போ பொருள் பார்க்கலாம் வாங்க. இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. இந்த நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டவர் நெல்லை சு முத்து. இப்போ சரியான விடை, உடல் நோய்க்கு டேஸ் தேவை, ஔடதம் தேவை. ஔடதம் மீன்ஸ் மருந்து. செகண்ட் கொஷின், நண்பர்களுடன் டேஸ் விளையாடு, ஒருமித்து விளையாடு, ஒன்றுபட்டு விளையாடு. கண்டறி பிரித்தெழுது, கண்டு கூட்டல் அரி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. இப்போ சேர்த்தெழுது, ஏன் கூட்டல் என்று ஏனென்று, ஔடதம் கூட்டல் ஆம் ஔடதமாம். நெக்ஸ்ட் பொறுத்துக, எதிர்ச்சொல் சொல்லணும். அணுகு அப்படின்னா விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. நெக்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா அறிவியலால் ஆள்வோம். இந்த அறிவியலால் ஆள்வோம் அப்படின்ற டாபிக் உள்ளர போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். ஆட ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இயற்கை வளமும் எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்தும் பார்க்கின்றான். நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். வேலை தோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். இதை யார் எழுதினரு அப்படின்னா பாடநூல் ஆசிரியர் குழு. நெக்ஸ்ட்டு இதோ வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்ற நூலை யார் எழுதினாரு அப்படின்னா பாரதியார். நெக்ஸ்ட்டு சரியான விடை மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான். ஆழக்கடல் பிரித்தெழுது. ஆழம் கூட்டல் கடல், விண்வெளி விண் கூட்டல் வெளி, நீலம் கூட்டல் வான் சேர்த்தெழுதுனா நீலவான், இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாதியங்கும். இதோட இந்த டாபிக் ஓவர். நெக்ஸ்ட் என்ன டாபிக் அப்படின்னா கணியனின் நண்பன். மனிதர்கள் செய்ய முடியாத பணிகளையும் டேஸ் செய்கின்றன. மனிதனால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியலன்னா அதை வந்து என்னது எந்திரங்கள் செய்கின்றன. எந்திரங்கள் பணியாற்றும் வீடு என்னென்ன அப்படின்னா இதை சாரி எந்திரங்கள் பணியாற்றும் இடங்கள் என்னென்ன அப்படின்னா வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை. நெக்ஸ்ட் எந்திரங்களின் வகைகள் என்னென்ன அப்படின்னா கணக்கு போடும் எந்திரம், கற்றுத்தரும் எந்திரம், வேலை செய்யும் எந்திரம், இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு ரோபோ அப்படின்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா அதோட பொருள் அடிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் நடந்த சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்பரோவுடன் ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ அப்படின்ற ஒரு மீத்திறன் கணினி போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கு. ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு சவுதி அரேபியா. ரோபோவோட பேர் என்ன அப்படின்னா சோஃபியா. மனிதர்கள் தம் வேலையை எளிதாக செய்ய மனிதன் கண்டுபிடிச்சது தான் தானியங்கி. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. தானியங்கி மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று தானியங்கிகளுக்கு விளக்கம் கொடுத்தவங்க யாரு அப்படின்னா இந்த பிரிட்டானியா கலைக்களஞ்சியம் தான். சோஃபியா ரோபியாவிற்கு ஐநா சபை என்ன பட்டம் கொடுத்துருக்கு அப்படின்னா புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டத்தை தான் வழங்கியிருக்கு. உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவது இதான் முதல் தரை. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுவோம். தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நெக்ஸ்ட் பிரித்து எழுதுக. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை, சேர்த்தெழுது மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இழக்க, செயலிழக்க. நெக்ஸ்ட் எதிர்ச்சொல் நீக்குதல், அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சேர்த்தல். எளிது, அதோட எதிர்ச்சொல் அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தான் தானியங்கி. இந்த தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்ன அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள டிஃப்ரென்ஸ். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ அப்படின்ற ஐபிஎம் நிர்வாகின ஒரு நிறுவனம்.
இந்த வீடியோவோட நெக்ஸ்ட்டு கண்டினியூவேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து சேர்ந்துடும். கண்டினியூவாக பாருங்கள், நான் கண்டினியூவாக போடுறேன். Thank you.